சரி, இந்த மனுஷனுக்கு என்ன வரைவிலக்கணம் கொடுக்கலாம் அப்படின்னு கிரேக்க ஞானிகள் எல்லாம் உட்கார்ந்து ஒரு நாள் தீர்மானம் பண்ணாங்களாம். நீங்க நிறைய ஆங்கில வார்த்தை நம்ம படிப்போம் இல்லையா, டெபினிஷன் அப்படின்னு நீங்க படிக்கும் போது ஒண்ணு கிரேக்கத்துல இருந்து வந்திருக்கும், இல்லைன்னா லத்தீன்ல இருந்து அந்த வார்த்தை மருவி வந்திருக்கும். நிறைய வார்த்தைகளை இந்த உலகத்துக்கு கொடுத்த இந்த கிரேக்கம் மனிதனுக்கு வரைவிலக்கணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு. காலையில ஒன்பது மணிக்கு எல்லா அறிஞர்களும் ஒரு பொது இடத்துல கூடுனாங்க. மனிதனுக்கு இன்னைக்கு வரைவிலக்கணம் கொடுத்தே தீரணும் அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. மனிதன் அப்படிப்பட்டவன், மனிதன் இப்படிப்பட்டவன், யாரு என்ன சொன்னாலும் அவன் அந்த எல்லைக்குள்ள அடங்கவே இல்லை. சரி, கடைசியா ஒருத்தர் சொன்னார், நான் ரொம்ப எளிமையா ஒரு வரைவிலக்கணம் சொல்றேன், இது மனிதனுக்கு கண்டிப்பா பொருந்தி போகும், நீங்க எல்லாருமே ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன், சரி சொல்லுங்க. உடனே அவர் சொன்னார், மனிதன் என்பவன் இரண்டு கால் பிராணி, ரெண்டு கால் உள்ள ஒரு உயிரினம். ஆமா சரிதானே, எல்லா உயிரினமும் நாலு காலோட இருக்கு, மனுஷன் ரெண்டு காலோட இருக்கான், சபாஸ் இதோட முடிச்சுக்குவோம் அப்படின்னாங்க. ஒருத்தர் சொன்னார், ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, அவசரப்படாதீங்க, இந்தா வந்துடுறேன்ட்டு ஓடி போனார். போயிட்டு அஞ்சு நிமிஷத்துல கையில எதையோ ஒரு துணியை வச்சு மறைச்சிட்டு வந்தார். என்னப்பா கொண்டு வந்திருக்கிற? டக்குன்னு அந்த துணியை எடுத்து காமிச்சார். உள்ள ஒரு கோழி இருந்தது. என்னது இது அப்படின்னாங்க. இதுதான் மனிதன் அப்படின்னாரு அவரு. எப்பா இது மனிதன் இல்லப்பா, கோழி. இல்ல, நீங்க என்ன வரைவிலக்கணம் கொடுத்தீங்க? மனிதன் என்பவன் இரண்டு கால் கொண்ட பிராணி என்று சொன்னீர்கள் இல்லையா, இதுவும் ரெண்டு கால் கொண்ட பிராணி தான், அப்ப இதுவும் மனிதன் தானே அப்படின்னு. அப்போ கொஞ்சம் குறை இருக்கத்தான் செய்து. சரி, இப்படி மாத்திக்குவோம், மனிதன் என்பவன் இறகுகளே இல்லாத ரெண்டு கால் பிராணி அப்படின்னு அந்த மனிதர் திரும்பவும் சொன்னார். இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, இப்ப அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்னு மறுபடியும் அவர் ஓடினார். திரும்ப எதையோ மூடி கொண்டு வந்தார். என்னன்னு திறந்து பார்த்தா அந்த கோழியில உள்ள எல்லா சிறகுகளையும் அவரு பிடுங்கிட்டார். இப்ப சொன்னார், இதுதான் நீங்க சொன்ன சிறகுகள் இல்லாத ரெண்டு கால் பிராணி, அப்ப இதை மனிதன் நீங்க ஏத்துக்கலாமா? கடைசியா எல்லா அறிஞர்களும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து பேசி ஏகமனதாக ஒரு முடிவெடுத்தார்கள். ஒரு நாளும் மனிதனுக்கு வரைவிலக்கணம் கொடுக்கவே முடியாது, அதுதான் மனிதனுடைய சிறப்பு என்று அவர்கள் தீர்மானம் செய்தார்கள். ஒரு அறிவியல் கண்காட்சியில மூணு பெட்டிய சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூட மாணவர்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. மூணு பாக்ஸ் இருக்குது. அவங்களுடைய ஆங்கில ஆசிரியரை கூப்பிட்டு, ஐயா அந்த டப்பாவை எல்லாம் தரங்க அப்படின்னு இருக்காங்க. முதல் டப்பால என்ன எழுதியிருக்குன்னா, இதற்கு பல்லில் விஷம் அப்படின்னு எழுதியிருக்குது. அவரு என்னது இதுன்னு டக்குன்னு திறந்து பார்த்தா உள்ள ஒரு பாம்பு படம் ஒட்டி இருக்கிறாங்க. ஆமா, இதுக்கு பல்லில் விஷம் சரிதான் அப்படின்ட்டு அடுத்த டப்பாவை திறக்கிறார். அதுல என்ன எழுதியிருக்குன்னா, இதுக்கு கொடுக்கில் விஷம் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்ப இது என்னவா இருக்குன்னு திறந்து பார்க்கிறார். ஒரு பெரிய தேள் உருவப்படம் வரைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப சரி. அந்த மூணாவது பெட்டியில இதற்கு உடம்பெல்லாம் விஷம் அப்படின்னு எழுதியிருக்கு. இப்படி ஒரு ஜீவனை நம்ம கேள்விப்பட்டதே இல்லையேன்னு திறந்திருக்கிறாரு. கண்ணாடி இருந்திருக்கு, இவர் முகமே அதுல தெரிஞ்சிருக்கு.
ஒரு மனிதனுடைய புகைப்படம் ஒட்டியிருந்தா கூட யாரோ ஒரு மனிதன்ட்டு போயிடலாம். ஆனால் கண்ணாடி ஒட்டியிருந்தார்கள் இல்லையா அந்த மாணவர்கள், ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார்கள், உடம்பெல்லாம் விஷம் கொண்ட உலகின் ஒரே உயிரினம் மனிதனை தவிர யாரும் கிடையாது. இது ஏன் சிறப்புனா, உடம்பெல்லாம் அது விஷம் வச்சிருக்குங்கிறத யாருக்கும் சொல்லாது. சிரிச்சுக்கிட்டே இருக்கும், அழகா இருக்கும், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கும், பக்கத்துல உட்கார்ந்துருக்கும், தோல்ல கை போட்டிருக்கும், பின்னாடி குழி தோண்டிக்கிட்டே இருக்கும். அசந்த நேரம் அப்படியே உள்ள தள்ளி குழிய மூடி அந்த இடத்துல அது வந்து உட்காந்துக்கும்.